இப்போ அடுத்து என்ன திரைப்பட பாடல்கள்லாம் பாடிட்டு இருக்கீங்க?
இப்ப வந்து ஆஹ், புதுசா இந்த வருஷத்துல வந்து தல ஐம்பத்தி ஏழுக்கு அனிருத் இசையில அனிருத் இசையில வந்து மிக மிக பிரம்மாண்டமா வந்திருக்கு பாட்டு.
ம்.
அவர் கூட வேலை செஞ்ச கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லிடுறேன். He's on stage, he's an amazing artist in the studio. எப்படி இந்த எனர்ஜி நீங்க பாக்குறீங்களோ அதே எனர்ஜி தான் அந்த ஸ்டுடியோல வந்து he sits down and he programs and he's an, a real E D M artist, you know. So it was a real good pleasure brother கூட வேலை செஞ்சு and collaborated. பாட்டு பிரம்மாண்டமா வந்திருக்கு and I can't wait. உங்க மாதிரியும் I ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் for that song to come and hopefully we'll perform it in Singapore again.
அந்த பாட்டு பத்தி ஏதாவது ஒரு க்ளூ உங்களால கொடுக்க முடியுமா? லைக் என்ன மாதிரி பாட்டை நம்ம எதிர்பார்க்கலாம்? இல்ல அந்த பாட்டுல இருந்து ஒரு சின்ன டீசர்.
அந்த பாட்டு வந்து ஆக்சுவலி மியூசிக் டைரக்டர் தான் சொல்லணும். அதுல இருந்து நான் கொஞ்சம் சொல்லணும்னா it's a very unique song. Hip ஹாப்பும் இடிஎம்மும், அதாவது அப்புறம் திடீர்னு அப்படின்னு வரும். And he has programmed it amazingly, so you all gotta just wait in patience.
Alright, சரி, நீங்க இது வரைக்கும் பாடின பாடல்கள்லயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இங்க உங்களெல்லாம் பார்க்கும்போது மேபி இந்தியன் கேர்ள்ஸ்.
ஏ, அந்த பாடல் நமக்காக வருது தானே இன்னும் கொஞ்ச நேரத்துல?
இப்பயே பண்ணிடலாமே. Can I just do a bit? You want to hear a bit of Indian Girls? Can we do this, Singapore? Come on! Make some noise! Bring up my monitor.
You want this Indian.